திரு ரவி அவர்கள் தான் இந்த பதவிக்கு தகுதியற்றவர் என்பது போல் பேசிக் கொண்டிருக்கிறார். அதுல உண்மை என்னன்னா, இவர் என்னுடைய உரையில் எப்படி சொல்றது, என்னுடைய உரையில் எப்படி சொல்றது, இவருக்கு என்ன அரசியல் சாசனமே புரியலையா? இது திரு RN ரவியுடைய சொந்த உரை இல்லை. இவருடைய பிஹேவியர் தான் கான்ஸ்டிடியூஷனல் டிராவஸ்டி. உலகத்தில் உள்ள 6 செம்மொழிகளை ஒரு மொழியா வந்து தமிழ் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது யுனெஸ்கோவினால. எத்தனையோ பெருமைகள் இருக்கு. இன்னிசை அணிந்த பொன்னிளஞ்செல்வி இனிமையே தன் பெயரானாள், மண்ணுலகெல்லாம் வணங்கிடத்தக்க பொதுமறையருளிய வாடி, பன்மொழிக்குயர்ந்த தொன்மொழி அரசி, பரமனின் வரம் பெற்ற புதல்வி, தன்னிகரற்ற தமிழ் எனும் அமுத தாய் மலரடி படிந்துய்வோம் அப்படின்னு பாடியிருக்காங்க எங்களுடைய முன்னோர்கள். அப்படி பாடுவதற்கு புகழுவதற்கு எல்லா தகுதிகளையும் உடைய மொழி எங்கள் மொழி. இதுக்கு தமிழ் வாழ்த்து பாடினா அது வந்து பாடக்கூடாது. இவர் சொன்னா முதல்ல நேஷனல் ஆந்தம் பாடணுமா? எல்லா இதுலையுமே கூட்டங்கள்லையுமே நேஷனல் ஆந்தம் வந்து இறுதியில் பாடப்படும். இல்லை, leopards don't change their spots அப்படின்னு ஒரு ஆங்கில பழமொழி. சொன்னது மட்டும் எக்ஸ்பெஞ்ச் பண்ணல, ஸ்பீக்கர் சொன்னதே எக்ஸ்பெஞ்ச் பண்ண சொல்லல வந்துருச்சுன்னா அது இப்போ எடப்பாடி வந்து கவர்னர் வெளிநடப்பு போடும்போது படக்குன்னு எந்திரிச்சார் எடப்பாடி. எனக்கு அதுதான் நினைவுக்கு வருது, பழைய எஜமான விசுவாசமா அப்படின்னு சொல்லி. பிஜேபிக்கு வந்து நான் சொல்றேங்க, இப்பயும் சொல்றேன், பிஜேபிக்கு வந்து நேர்மையா ஜெயிப்போம் அப்படிங்கிற நம்பிக்கை கிடையாது. அதனாலதான் ஃபார்மர்ஸ் போராட்டம் வந்தால் கலங்குறாங்க, அதை எப்படியாவது உடைச்சிடலாமான்னு சொல்லி பார்க்குறாங்க. இவரை நிதிஷ்குமாரை மறுபடியும் கூப்பிட்டு வச்சுக்கிறாங்க. இப்ப இவங்களை குறை சொல்லிட்டு போன ஒருத்தரை திரும்பவும் கூப்பிட்டுக்கிறதுல அவங்களுக்கு கூச்ச நாச்சமே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு என்னன்னா ஜெயிக்கணும்.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் Meipada Pesu. இன்றைய சிறப்பு விருந்தினர் மரியாதைக்குரிய ஓய்வு பெற்ற IAS அதிகாரி, அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஜி பாலச்சந்திரன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் மிஸ்டர் புன்னைவளன். வணக்கம்
சார். நம்முடைய மேதகு ஆளுநர் அவர்கள் தொடர்ந்து சர்ச்சைக்குள்ளாவது அப்படிங்கிறது அவர் திட்டமிட்டு செய்கிறாரா இல்ல அவருடைய இயல்பே அப்படிதானா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறது. நம்முடைய சட்டமன்றத்திற்கு உள் வந்து நேற்றைக்கு அரசு தயாரித்த உரையை, தான் ஒப்புதல் அளித்த உரையை படிக்க மறுத்திருக்கிறார். அதற்கு பிறகு சபாநாயகர் கொடுத்த பதிலடி அப்படிங்கிறதும் கூட அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் அவர் வெளிநடப்பும் செய்திருக்கிறார். ஒரு கான்ஸ்டிடியூஷனல் டிராவஸ்டி அப்படிங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறார். அரசனுடைய உரையை நான் படித்தால் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் பார்க்கக்கூடிய இடம் இருக்கிறது. இந்த டெவலப்மெண்ட்ஸ், இந்த ஒரு மோசமான அணுகுமுறை, இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இவருடைய பிஹேவியர் தான் கான்ஸ்டிடியூஷனல் டிராவஸ்டி. இப்போ ஒரு உரை வந்து டிராஃப்ட் உரை வந்து அனுப்புனாங்க, 9ஆம் தேதி அனுப்பியிருக்காங்க. அனுப்பினோடனே இவர் வந்து அதில் வந்து தனக்கு ஏதாவது ஆட்சேபகரமாக இருந்ததுன்னா அதை சொல்லலாம்.
இப்போ இதுக்கு முன்னாடி பல மாநிலங்கள்ல அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் ரொம்ப தீவிரமாக அட்டாக் பண்ணி தானே உங்களுடைய டோன் டவுன் this attack, உங்களுடைய கருத்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ரெண்டு பேரும் இணைந்த மாதிரி ஒரு இது காம்ப்ரமைஸ் டிராஃப்ட் வந்து அந்தந்த பேரால வரும். மற்றபடி அரசுடைய சாதனைகளை சொல்கிறத பற்றி யாரும் எந்த விதமான அப்ஜெக்ஷன் எடுத்துக்க முடியாது. அப்போ இந்த மாதிரி கடைசியில் வந்து வாசிப்பாங்க. இப்போ இவர் வந்து அந்த மாதிரி ஏதாவது குறிப்பிட்டு சொல்லியிருந்தா பரவாயில்ல. 9ஆம் தேதி அனுப்புனது வந்து ஒட்டு மொத்தமாக வந்து இதில் பல பகுதிகள் வந்து உண்மைக்கு மாறானவையாக இருக்கின்ற மாதிரி எழுதினாருன்னா எது உண்மைக்கு மாறானதாக இருக்குன்னு எழுதணும்ல. எதுவுமே எழுதாம நான் இது எதையுமே படிக்க மாட்டேங்கிற தோரில் எழுதுனாருன்னா சரி நீ படிக்க வேண்டாம், நாங்கள் இதே வந்து வாசிச்சுட்டு போகிறோம் அப்படிங்கிறது இதுதான் டெசிஷன் தான் அவங்க எடுக்க முடியும். வேற எந்த டெசிஷன் எடுக்க முடியாது. அதுக்கப்புறம் இது வந்து இந்த கவர்னருடைய அறிக்கைங்க வந்து என்னது அப்படின்னு சொல்லி அரசியல் சட்டத்தில் என்ன சொல்லியிருக்குன்னா, the causes for summons of this meeting, அதாவது இந்த கூட்டத்தொடரை துவங்குவதற்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத தான் பேசணும். சில பேர் சொல்கிறாங்க அது மட்டும் தானே பேசணும், எதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் அட்டாக் பண்ணுறாங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. நான் சொல்கிறது என்னென்னா, இது வந்து பட்ஜெட் தொடர். பட்ஜெட் தொடரில் வந்து இவங்க சில புது வரிகள் விதிக்க வேண்டிய கட்டாயம் இவங்களுக்கு வரலாம். அப்படி வரும்பொழுது அல்லது புது கடன்கள் எழுப்ப வேண்டிய கட்டாயம் வரலாம். அதை அவங்க மக்கள்கிட்ட வந்து சொல்லணும், எதுக்காக இதை செய்கிறோம் அப்படின்னு சொல்ல அவங்க சொல்லணும். எங்களுக்கு வரவேண்டிய தொகை நிலுவையில் இருக்கின்றது, எங்களுக்கு நியாயப்படி கிடைக்க வேண்டிய வெள்ள நிவாரணம் கொடுக்காமல் இருக்கிறார்கள், ஆனால் அதனால நாங்கள் மக்களுக்கு வந்து எதுவும் கொடுக்காம இருக்க முடியாது, அப்போ அதனால எங்களுக்கு நிதிச்சுமை அதிகரிக்குது அப்படின்னு சொன்னால் ஒன்றிய அரசை பற்றி சொல்லத்தான் செய்யணும். ஒன்றிய அரசை பற்றி சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு சொல்றதுல வந்து அர்த்தம் இல்லை. சிஏ வந்து நாங்கள் அமல்படுத்த மாட்டோம்னு சொல்றது வந்து it's a political statement. Personally I think அதை அவங்க போட்டிருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது ஒரு சென்ட்ரல் ஆக்ட். சென்ட்ரல் ஆக்ட் வந்து நீங்கள் விரும்புறீங்களோ இல்லையோ, it is binding on the state. அதான் உண்மை. அதாவது சிஏல வந்து தமிழ்நாட்டில் வந்து யாருமே வந்து பாதிக்கப்பட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால இவங்க சொன்னாங்க அமல்படுத்த மாட்டேன்னு சொன்னா என்ன, அது யாருமே இல்லைங்கனால அமல்படுத்தப்படாமல் இருந்தா என்ன? பட் அந்த பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்டை வந்து இது தன்னுடைய இதில் வந்து அது ஒரு கட்சியுடைய பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்டாக தான் கருதணும். அதை வந்து ஒரு அரசுடைய நிலைப்பாடை வந்து கருதக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதனால அதை வந்து தவிர்த்திருக்கலாம். ஆனால் மற்றபடி அவங்க சொன்னது எதுவுமே வந்து தப்பு கிடையாது. ரொம்ப அழுத்தம் திருத்தமாக என்னென்ன திட்டங்கள்லாம் மக்கள் நலனுக்காக கொண்டு வரோம்னு சொல்லியிருக்காங்க. இதில் என்ன தப்பு இருக்குது? இப்போ இவ்வளவு சொல்றாருல இவர் சொல்ற அதே வாக்கியங்களை வந்து ஒன்றிய அரசுக்கு வந்து இவர் பொருத்தி பார்ப்பாரா? பிரசிடென்ட் அட்ரஸ்ல ஒன்றிய அரசு ஏன் இதையெல்லாம் பேசுறாங்கன்னு சொல்லி கேட்பாரா? ஏன்னா இதை விட இவங்க வந்து தங்களுடைய இப்போ இதை சாதனைகளை மட்டும் சொல்றாங்க. அவங்க ஒட்டு மொத்தமாக வந்து நேரு காலத்துலேருந்து சரியில்லாமல் இருந்தது நாங்கள் சரி பண்ணணும்னு சொல்லி தானே ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் எந்த விதத்தில் நியாயமாக இருக்க முடியும்? அதனால இவர் வந்து ஹிந்து பத்திரிகையுடைய திரு என் ராம் அவர்கள் வந்து நேற்று வந்து ஒரு தொலைக்காட்சி இதில் வந்து சொல்லிட்டு இருந்தார், விவாதத்தில் வந்து சொல்லிட்டு இருந்தார். இந்த கவர்னர் வந்து ரொம்ப, அவர் சொன்னதுடைய சாராம்சம் என்னன்னா, இந்த கவர்னர் ரொம்ப சிறுபுள்ளத்தனமாக நடக்கிறாரு, he is unfit to be a governor அப்படின்னு. அதுதான் அவருடைய சொன்னதுடைய சாராம்சம். அதை நான் ஏற்கனவே வந்து அவர் சாயந்தரம் சொன்னார். நேற்று காலையிலேருந்து 3 பேர் என்னை கேட்டாங்க. 3 பேர் நான் இதே தான் சொன்னேன். திரு ரவி அவர்கள் தான் இந்த பதவிக்கு தகுதியற்றவர் என்பது போல் பேசி கொண்டிருக்கிறார். அதில் உண்மை என்னன்னா, இவர் என்னுடைய உரையில் எப்படி சொல்றது, என்னுடைய உரையில் எப்படி சொல்றதுன்னா இவருக்கு என்ன அரசியல் சாசனமே புரியலையா? இது திரு RN ரவியுடைய சொந்த உரை இல்லை.
இது ஆளும் கட்சியுடைய ஒரு கட்சி ஆள்கின்றது, அந்த அரசுடைய கொள்கை பிரகடனம். எதுக்காக இந்த மீட்டிங் கூட்டியிருக்கோம்னு சொல்லி அவங்க வந்து தங்களுடைய விளக்கத்தை வந்து சொல்றாங்க. He is an instrument. He should just read it. அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிராக ஏதாவது இல்லை என்றால், அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டுத்தான் இந்த வரிகள் எல்லாம் இங்கு இருக்கின்றன என்றால், அதை வாசிக்கிறத தவிர இவருக்கு வேற வழியே கிடையாது. இதுதான் சட்டம். இது அவருக்கு புரியுதோ இல்லையோ, நமக்கு நல்லா புரியுது.
அவர் இன்னொரு கிரைசிஸ் எழுப்புறாரு. என்ன அப்படின்னா, தேசிய கீதத்தை முன்னாடியும் இசைக்கணும் பின்னாடியும் இசைக்கணும்னு கடிதம் எழுதியிருக்கேன், அதுல குறித்து பல முறை சொல்லிட்டேன். பட் ரிப்பீட்டடா அதை வந்து இவங்க பண்ணல அப்படிங்கிறது. அதாவது இங்க இருக்கக்கூடிய ஒரு மரபுக்கு
இவர் ஆசையில் இல்லை, இவர் ஆசையெல்லாம் நிறைவேற்றுறதுக்கா தமிழ்நாடு சட்டமன்றம் இருக்கு?
இங்க இருக்க
அப்ப நாளைக்கு வந்து சொல்லுவாரு, என் பர்த்டே இருக்கு அதனால எல்லாரும் கொஞ்சம் எந்திரிச்சுன்னு ஹாப்பி பர்த்டே டு you அப்படின்னு சொல்லிட்டு உட்காருங்கன்னு சொல்லுவாரா? ரொம்ப வேடிக்கையா இருக்கு. இதில் இப்படிப்பட்ட ஒரு இது கோரிக்கை வைக்கிறதே ரொம்ப வேடிக்கையா இருக்கு. அது ஸ்பீக்கர் வந்து நல்லா சொல்லியிருக்காரு, உங்களை நாங்கள் வரவேற்று வந்தபோது போலீஸ் கார்ட் ஆஃப் ஆனர் கொடுத்தோம், அதுல வந்து தேசிய கீதம் இசைக்கப்பட்டது. எங்க சட்டமன்றத்துல மரபு வந்து முதல்ல வந்து நாங்கள் வந்து தமிழ் வாழ்த்து பாடுவோம், முழு கூட்டத்தின் இறுதியில வந்து தேசிய கீதம் பாடுவோம். இது எங்களுடைய மரபு. அதைத்தான் நாங்கள் அந்த மரபை மீற முடியாது, மீற வேண்டிய தேவை கிடையாது. இவர் சொல்றாங்கிறதுக்காக மரபை மீற வேண்டிய தேவை கிடையாது. இந்த தமிழ்தாய் வாழ்த்து சில பேருக்கு உடம்பெல்லாம் எரியுது, இதுதான் உண்மை, வெளியில சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஐஐடியில் சில பேருக்கு எவ்வளவு கொழுப்பும் திமிரும், இதை தவிர வார்த்தைகள் கிடையாது. இவை கடுமையான வார்த்தைகள், தெரிந்தே பயன்படுத்துகிறேன். சில பேருக்கு கொழுப்பும் திமிரும் இருந்து அங்க வந்து நாங்க தமிழ் தாய் வாழ்த்து பாட மாட்டோம்னு சொன்னாங்கல்ல, அவங்களாம் இப்ப தமிழ்நாட்டை விட்டு போக வேண்டியதானே வேற எங்கேயாவது. யார் அவங்க இங்க வந்து உட்காருன்னு சொன்னது அவங்கள? இந்த ஒரு மாநிலத்துல பாரதியார் வந்து என்ன சொன்னாரு? ஒரு இந்தியன் எப்படி இருக்கணும், இந்தியாவில வந்து மக்கள் வந்து எப்படி இருக்கணும், அதுக்கு வந்து அவர் என்ன சொன்னாரு? வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு, என் மொழி என் இனம் என் நாடு. இந்த வரிசைப்படுத்துறதுல என்ன தவறு இருக்கு? எல்லா மாநிலமும் அப்படித்தான் இருக்காங்க. கர்நாடகத்துல வந்து பாருங்க, கன்னட மொழியை பத்தி அவங்க எவ்வளவு பெருமையா நினைக்கிறாங்கன்னு. அந்த மொழிக்கு இல்லாத ஒரு பழமை வந்து நம்முடைய மொழிக்கு இருக்கு. இவங்களும் வந்து 1000 வருஷத்துக்கு மேற்பட்டவர்கள். ஆனால் இது அளவுக்கு தமிழ் அளவுக்கு அவருடைய இது இல்லை, பழமை இல்லை. அதனால உலகத்தில் உள்ள 6 செம்மொழிகளை ஒரு மொழியா வந்து தமிழ் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது யுனெஸ்கோவினால. எத்தனையோ பெருமைகள் இருக்கு. இன்னிசை அணிந்த பொன்னிளஞ்செல்வி இனிமையே தன் பெயரானாள், மண்ணுலகெல்லாம் வணங்கிடத்தக்க பொதுமறையருளிய வாடி, பன்மொழிக்குயர்ந்த தொன்மொழி அரசி, பரமனின் வரம் பெற்ற புதல்வி, தன்னிகரற்ற தமிழ் எனும் அமுத தாய் மலரடி படிந்துய்வோம் அப்படின்னு பாடியிருக்காங்க எங்களுடைய முன்னோர்கள். அப்படி பாடுவதற்கு புகழுவதற்கு எல்லா தகுதிகளையும் உடைய மொழி எங்கள் மொழி. இதுக்கு தமிழ் வாழ்த்து பாடினா அது வந்து பாடக்கூடாது. இவர் சொன்னார் முதல்ல நேஷனல் ஆந்தம் பாடணுமா? எல்லா இதுலையுமே கூட்டங்கள்லையுமே நேஷனல் ஆந்தம் வந்து இறுதியில் பாடப்படும். மிஸ்ஸஸ் காந்தி வந்து ஒரு இதுக்கு போன போது அவங்க நேரம் பதவி இழந்திருந்தாங்க. அப்படி இருந்தும் அரபு நாட்டுடைய ஒரு தூதரத்துக்கு போன போது அவங்க வந்து வந்ததுக்கு மரியாதையா அவங்களுக்கு தேசிய கீதம் பாடினாங்க. தனிப்பட்ட அளவுல இத்தனை ஆண்டுகளாக பிரதமராக இருந்த ஒருவருக்கு செய்யும் மரியாதைன்னு சொன்னாங்க. அந்நேரமே அது வந்து கிரிட்டிசிசத்துக்கு உள்ளாச்சு. அது எப்படி பதவி இல்லாத ஒருத்தர் நீங்க செய்ய முடியும் அப்படின்னு, வந்துகிட்டு இருக்கும்போது ஏன் செய்றீங்கன்னு. அதனால மரபு என்னன்னா, இப்போ கூட்டம் முடியும் போது தேசிய கீதம் பாடுவாங்க. அவர் வரும்போது பாடணும்னா அதையும் பாடியாச்சு, கார்ட் ஆஃப் ஆனர் கொடுக்கும்போது பாடியாச்சு.
தேசிய கீதம் வந்து இது இல்லைங்க. இந்த இதுல ப்ரோக்ராம் நடத்தும் போது, டிவி ப்ரோக்ராம் நடத்தும் போது ஒவ்வொரு 10 நிமிஷத்துக்கு ஒரு விளம்பரம் வருமே, பல் நீக்கம் பல்லரணை சொருவதற்கு பயன்படுத்துங்கள் கோபால் பல் பொடிம்பாங்களே, அது கிடையாது தேசிய கீதம். இது மரியாதையான விஷயம். இதை வந்து பாடுறதுங்கிறது எப்போ பாடணும்னு சொல்லி ஒரு நியதி இருக்கு. இவர் விருப்பப்படியெல்லாம் திருப்ப முடியாது. அதனால இதெல்லாம் ரொம்ப சின்ன பிள்ளைத்தனம். அதை ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி இப்போ இவங்களுக்கு என்னன்னா, செங்கோலை பத்தி பேசி ஒரு 15 நாள் கழிப்பாங்க. இது ஒன்றிய அரசுல G20 meeting நடக்கும்போது இந்தியான்னு போடாமல் பாரத்னு போட்டு இன்விடேஷன் அனுப்புவாங்க. அதுல ஒரு பரபரப்பை கிளப்பி ஒரு 15 நாள் கழிப்பாங்க. இங்க இவர் வந்து தமிழகம் என்பது சாலச் சிறந்தது தமிழ்நாட்டை விடன்னு சொல்லி ஆரம்பிப்பாரு. அகம் நாடு ரெண்டு ஒண்ணுதாங்கிற வித்தியாசம் கூட தெரியாது. தமிழ் அகம் தமிழ்நாடு ரெண்டு ஒண்ணுதான் அப்படிங்கிற வித்தியாசம் கூட தெரியாம இவருக்கு ஸ்பீச் ரைட்டர்ஸ் வந்து எழுதி கொடுத்து குழப்புவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஜகா வாங்குவார் கொஞ்ச நாள் கழிச்சு. அப்புறம் தமிழ்நாட்டுடைய கல்வி நிலையங்கள் வந்து முதல் 100 கல்வி நிலையங்கள் ஒன்று கூட கிடையாதுன்னு சொல்லி முழு பொய் ஒன்று சொல்லுவார். அதுக்கு வந்து மறுதளிப்பு வந்த உடனே அதுக்கு பதில் சொல்லாமல் ஓடுவார். அடுத்து இதெல்லாம் எதுக்கு கிளப்புறாங்கன்னா, 2 கோடி வேலை வாய்ப்பு என்னாச்சுன்னு கேட்டக்கூடாது யாரும். ஏன்னா 2014 சொன்னியே வருஷத்துக்கு 2 கோடி வேலை வாய்ப்புன்னு என்னப்பா ஆச்சுன்னு கேட்கக்கூடாது. ஏன்பா எங்கள் ஒவ்வொருத்தர் அக்கௌண்ட்லையும் 15 லட்ச ரூபா கொடுப்பீங்கன்னு சொன்னீங்களே, நாங்கள் லட்சாதிபதியானு இன்னும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் 10 வருஷமா, எப்போ கொடுக்க போறீங்கன்னு கேட்டக்கூடாது. 4 கோடி பேருக்கு வீடு கொடுத்து லட்சாதிபதி ஆக்கியிருக்கோம்னு சொல்லி முழு பொய் சொல்றீங்களே, நீங்களா கொடுத்தீங்க? வீட்டு மதிப்பு 8 லட்சம் ரூபாயா இருக்கும்போது 1.5 லட்சம் தானே கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டக்கூடாது. சிறு குறு தொழில்கள் நாசமாக்குனீங்களே உங்களை டிமானிட்டைசேஷன்ல. காங்கிரஸ் ஆட்சியுடைய 10 வருஷத்தை பத்தி வெள்ளை அறிக்கை கொடுக்குறீங்களே, உங்க டிமானிட்டைசேஷன் பத்தி கொடுங்களேன், வெள்ளை அறிக்கையோ கருப்பு அறிக்கையோ நீல அறிக்கையோ கொடுங்களேன் அப்படின்னு யாரும் கேட்டக்கூடாது. இதுக்காக they are setting agenda. இந்த மாதிரி தேவையில்லாத பிரச்சனைகளை கிளப்புறது, உடனே எல்லாரும் அது பின்னாடியே ஓட வைக்கிறது. இதுல அகர்வால் ஒருத்தர் தான், கெஜ்ரி அகர்வால் ஒருத்தர் தான் கெட்டிக்கார். அரவிந்த் கெஜ்ரிவால் ஒருத்தர் தான் கெட்டிக்கார். அவர் என்ன பண்ணிட்டாரு, அந்த ஹிண்டல்பர்க் ரிப்போர்ட்ல ஏதோ 20,000 கோடின்னு சொன்னாங்களே, அது யார் பணம் அப்படின்னு பல பேர் கேட்டுக்கிட்டு இருந்தபோது, அது திரு மோடி அவர்களுடைய பணம். நான் சொல்றேன், நான் நினைக்கிறேன் அவர் எந்த ஆதாரமும் இல்லாமல் அதை சொன்னான்னு சொல்லி நினைக்கிறேன். திரு மோடி அவர்கள் பணம் சொன்னோன்னே இப்போ எல்லாருக்கும் என்ன வந்துருச்சு, அது மோடி பணம் இல்லைன்னு ப்ரூவ் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் கொஞ்ச நாள் ஓடினாங்க. இவர் அஜெண்டா செட் பண்ணார். இப்போ எதிர்கட்சிகள்லாம் இது மாதிரி அஜெண்டா செட் பண்ணணும்னு நினைக்கிறேன். இவங்களை கொஞ்சம் ஓட விடணும், அதை தவிர வேறு வழி இல்லை.
கண்டிப்பா. இன்னும் ஒரு விஷயம், குறிப்பாக வழக்கமா எதிர்கட்சிகள் பேசக்கூடிய விஷயங்கள் எக்ஸ்பெஞ்ச் செய்யப்படும், ஆளுநருடைய பேச்சை எக்ஸ்பெஞ்ச் செய்யக்கூடியது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இந்திய வரலாற்றுல 2 முறை அதை செட் பண்ணவர் நம்முடைய ஆளுநராகத்தான் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கிறது. எக்ஸ்பெஞ்ச் செய்யப்பட்ட ஒரு பேச்சை வெளியில மீடியாக்கள் கூட ரிப்போர்ட் செய்யக்கூடாதுன்னு இருக்கும் பொழுது ஆளுநர் அந்த காணொலியை வெளியிடுகிறார், அதை பிரஸ் ரிலீஸா கொடுக்கிறார் அப்படிங்கிறத நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கிறது அப்படிங்கிற ஒரு இடம் சார்.
இவருக்கு அரசியலமைப்பு சட்டம் தெரியவில்லை, மரபு புரியவில்லைன்னு பார்க்க வேண்டியது.
ஒரு சாதாரண குடிமகனுக்கு, ஒரு மிகச்சிறிய பத்திரிகையில் உள்ள ஒரு பத்திரிகையாளருக்கு தெரியும் விஷயம் கூட இவருக்கு தெரியலை அப்படின்னு பார்க்க வேண்டியது. இந்த கவர்னர் இருக்கிறதுனால ஒரு இம்யூனிட்டி இருக்கு, அவங்க மேல கேஸ் போட முடியாது, அதனால இவ்வளவு பண்ணிட்டு இருக்காரு.
ஏன்னா ப்ரிவிலேஜ் அட்ராக்ட் பண்ணாலும் கவர்னர் மேல பண்ண முடியாது, அது அவருடைய ஹவுஸ் is house அப்படின்னு தான் செரிமோனியல் ஹெட்டா கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இப்ப சமீப காலமாக குறிப்பாக தென்னிந்தியா அல்லது எதிர்கட்சி வாழக்கூடிய மாநில கவர்னருடைய போக்கு அப்படிங்கிறது, ஏன்னா இப்ப இந்த இவர் சொல்லக்கூடிய விஷயங்களை ஒரு பாஜக தலைவரோ அல்லது எதிர்கட்சி தலைவரோ செஞ்சா நம்மளால புரிஞ்சுக்க முடிகிறது. அப்ப அந்த லைட்டை இவங்க ஸ்டீலிங் த லைம் லைட்டுங்கிற இடத்துக்கு கவர்னர்களும் ஒரு ரேஸ்க்குள்ள வராங்களோன்னு பார்க்க வேண்டியிருக்கு சார்.
இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அஜெண்டா இருக்கு. தமிழிசை சவுந்தரராஜன் மறுபடியும் வந்து ஆக்டிவ் பாலிடிக்ஸ் வரணும்னு ஆசைப்படுறாங்க. அந்த ஆசையில எந்த தப்பும் இல்லை. ஏன்னா அவங்க ரொம்ப இளம் வயதுக்காரங்க. இந்த வயசுலேயே வந்து அவங்களை கவர்னர் ஆக்குறதுங்கிறது பாலிடிக்ஸ்ல வந்து அனுப்பி பை பை சொல்ல வைக்கிற வேலை. அதனால அவங்களுக்கு ஒரு ஆசை இருக்கு. அந்த ஆசையை வந்து எப்படி செயல்படுத்தணுங்கிறதுல தான் வித்தியாசம் இருக்கு. அந்த ஆசையை செயல்படுத்துறது நீங்க போங்க, பிஜேபி மேலிடத்துக்கு போங்க, போந்து கவர்னர் பதவியிலிருந்து என்னை விலக்கிருங்க, ஏற்கனவே தெலுங்கானால எனக்கு என்ன மரியாதை இருக்கு, என்னை சட்ட இதுக்கே கூப்பிட மாட்டேங்கிறாங்க, நான் இல்லாமலே எல்லாத்தையும் முடிச்சிடுறாங்க. அங்கே இங்கே ஏதோ புதுச்சேரியில் வந்து கவர்னருக்கு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் இருக்கிறதுனால என்னை இவங்க ஒன்றும் செய்ய முடியலன்னு நான் இதில் இருந்துட்டு மெட்ராஸில் இருந்துட்டு இதில் சிவகாசி தாலுகாவுக்கு வந்த மாதிரி இருக்க நிலைமை, அதனால இதுலேருந்து என்னை மாற்றி விட்டுருங்க அப்படின்னு சொல்லி அங்கே போய் பேசட்டும். இவர் தங்கர்னு ஒருத்தர் இருந்தார், வெஸ்ட் பெங்கால் கவர்னராக இருந்தார். இதுக்கு எதுக்கு எடுத்தாலும் தேவையில்லாமல் மூக்கு நுழைச்சிக்கிட்டே இருந்தார். அவருக்கு துணை குடியரசுத் தலைவர் பதவி பரிசாக வழங்கப்பட்டது. அதனால இப்போ முகமது ஆரிஃப் கானுக்கும் RN ரவிக்கும் அந்த ஆசை இருக்கான்னு தெரியல. கொஞ்சம் ஊடு கட்டி அடிப்போம், அடித்தோம்னா நமக்கு பெரிய வீடு கிடைக்கும்னு நினைக்கிறாங்க போல. தெரியல என்ன எதுக்காக வேண்டி பண்ணுறாங்கன்னு. ஆனால் இது எல்லாமே வந்து கீழ்த்தரமானவை, கேவலமானவை, அவ்வளோதான் சொல்ல முடியும். இவருக்கு அவர் என்ன சொன்னார் ஒரு தரம், முகமது ஆரிஃப் கான் வந்து ரொம்ப புத்தாலித்தனமாக செய்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு, பெண்களுடைய நிலைமை வந்து கேரளாவில் வந்து ரொம்ப கீழ்த்தரமாக இருக்குது, இதை பற்றி விவாதிக்கிறதுக்கு சட்டமன்றத்தை கூட்டுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கடிதம் கொடுத்தார் முதல்வருக்கு. முதல்வர் வந்து he gave a very honest reply. நீங்கள் சொல்வது உண்மைதான், ஆனால் அது கேரளாவில் மட்டுமல்ல, இந்தியா முழுமையிலேயுமே இருக்கிறது. கேரளாவில் அந்த தீங்கினை எதிர்த்து நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். அதனால இந்தியாவில் பல பகுதிகளில் அப்படிப்பட்ட போராட்டம் கூட துவங்காமல் இருக்கின்ற சூழ்நிலையில் நீங்கள் முதல் மந்திரிக்கு கடிதம் எழுதுங்கள், இதை நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டும் என்று கடிதம் எழுதுங்கள், மிக பொருத்தமாக இருக்கும்னு ஒரு பதில் கொடுத்தார். இது மாதிரி கொடுக்கணும் இவங்களுக்கு, ஏதாவது ஒன்றை வச்சு கிளப்பிக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறவங்க.
டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் நேற்றைக்கு டிவி விவாத பேனல்ல வந்து உட்கார்ந்து கொண்டு பதிலளிப்பது அப்படிங்கிற ஒரு போக்கை பார்க்க முடிந்தது. ஒன் ஆன் ஒன் இன்டர்வியூ ரொம்ப ரேரா கொடுப்பார்கள் அப்படின்னாலும் கூட அதுவே ஏற்பக்கூடியதாங்கிறது வேற. பட் நீங்க ஃபார் அண்ட் அகைன்ஸ்ட்னு இறங்கக்கூடியது அப்படிங்கிறது வந்து ஒரு மோசமான முன்னுதாரணமா போயிடாதுங்களா சார்? ஒரு விஷயம்.
நிச்சயமா நிச்சயமா மோசமான முன்னுதாரணம். அவர் அட் பெஸ்ட் என்ன பண்ணியிருக்கலாம், ஒரு 2 நிமிஷம் வந்து தன்னுடைய கருத்துக்களை சொல்லிட்டு போயிருக்கலாம். அதுவே வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் ஸ்டெப், அப்படி வர்றது ஒரு எக்ஸ்ட்ரீம் ஸ்டெப். ஆனால் இங்கே வந்து உட்காந்து மற்ற பார்ட்டிசிபென்ட்ஸ் கூட உட்காந்து பேசுறது அப்படின்னா She is not a common person. She is holding a constitutional position. அதனால அது தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டும் அப்படின்னு தான் நானும் நினைக்கிறேன். ஆனால் யார் இதெல்லாம் சொல்லணுமோ அவங்க தான் இதெல்லாம் என்கரேஜ் பண்ணுறாங்க. ஒன்றிய அரசில் உள்ளவங்க தானே புகுந்து விளையாடுங்கன்னு சொல்கிறாங்க. அதுதான் நம்முடைய பிரச்சனையே.
நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த இடத்துல ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினருமே நேற்றைக்கு ஆளுநருடைய அந்த விஷயங்களுக்காக குரல் கொடுத்திருக்க வேண்டும் அல்லது மினிமல் கொஸ்டினாச்சு பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கும் பொழுது, இது வந்து அரசுக்கும் ஆளுநருக்கும் உடைய பிரச்சனை, அரசன் கூட அவர் மீன் பண்ணல, திமுகவுக்கும் ஆளுநருக்குமான பிரச்சனை, நீங்க அவங்க கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு சொல்வது, நாளைக்கு அந்த இடத்துல முதலமைச்சரா உட்காரணும்னு கிளைம் பண்ற ஒருவர் காட்டக்கூடிய ஒரு கெஸ்டரான ஒரு கேள்வி வருது இல்லைங்க சார். அவருடைய அந்த விஷயங்கள் அதுல தாமரையிலை தண்ணீர் போல, தாமரையிலிருந்து விலகினாலும் தாமரை தண்ணீர் போல இருப்பதற்கான விஷயங்கள் எப்படி சார் பாக்குறது?
இல்லை, leopards don't change their spots அப்படின்னு ஒரு ஆங்கில பழமொழி உண்டு. சிறுத்தைகள் புள்ளிகள் மறையாது அப்படின்னு சொல்லி அது இருக்கத்தான் செய்யும். ஒரு வேடிக்கையான நிகழ்வு ஒன்று சொல்கிறேன். நான் டிவிஷனல் கமிஷனராக வந்து ஜல்பைகுரின்னு வெஸ்ட் பெங்காலில் இருந்தேன். டிவிஷனல் கமிஷனர் போஸ்டிங் தமிழ்நாட்டில் கிடையாது. அதாவது 6 கலெக்டருக்கு மேல் அதிகாரி அவர். இங்கெல்லாம் கலெக்டர் வந்து நேரடியாக சீஃப் செக்ரட்டரிக்கு கடிதம் எழுதுவாங்க. அங்கே வந்து டிவிஷனல் கமிஷனருக்கு எழுதுவாங்க. அவர் வந்து சீஃப் செக்ரட்டரி எழுதுவாங்க, அல்லது சீஃப் செக்ரட்டரி எழுதி காப்பி வந்து டிவிஷனல் கமிஷனர் கொடுப்பாங்க. அந்த மாதிரி அவர் வந்து முக்கியமான அதிகாரி. அப்போ அங்கே வந்து சில போராட்டங்கள் நடந்துகிட்டு இருந்தாங்க. அங்கே உள்ள ட்ரைபல்ஸ் வந்து சில போராட்டங்கள் நடந்துகிட்டு இருந்தபோது என்னுடைய பாதுகாப்புக்காகன்னு சொல்லிட்டு ஐபியிலேருந்து எங்கள் ஸ்பெஷல் பிரான்ச்சிலேருந்து ஒரு கான்ஸ்டபிள் ஒருத்தரை தோட்டக்காரரை வந்து போட்டிருந்தாங்க. எனக்கு தெரியும், அவருக்கும் தெரியும், மற்ற யாருக்கும் தெரியாது இவர் யார் அப்படின்னு சொல்லி தெரியாது. அப்போ முதல் நாள் நான் வெளியிலிருந்து வந்துக்கிட்டு இருக்கேன். வெளியிலேருந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த இது ரெட் லைட் போட்டிருப்பாங்கல்ல, அரச சீனியர் ஆஃபீஸருக்குன்னு சொல்லி ரெட் லைட் போட்டிருப்பாங்க. அந்த ரெட் லைட்டோட என் வண்டி குபு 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 குபுன்னு என்னுடைய வீட்டுக்குள்ளே வந்தது. கவர்மெண்ட் பங்களோக்குள்ளே வந்தது. வந்து என்னுடைய இவர் வந்து என்னுடைய கார் கதவை திறந்து விட்டோன்னு நான் காரில் ஏதோ ஒரு அவசரம் நான் எனக்கு, அதனால் தடாரு நான் குதித்தேன். என்னை பார்த்த உடனே இது தோட்டக்காரராக மாறுவேடமிட்டிருந்த அந்த காவலர் வந்து டக்குன்னு அட்டென்ஷன் வந்து சார் அப்படின்னாரு. நான் சொன்னேன், இந்த ஆளை மாற்றி விடுங்க, இவர் யாருன்னு ஏற்கனவே எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. அது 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 மாதிரி தான் இப்போ எடப்பாடி வந்து கவர்னர் வெளிநடப்பு போடும்போது படக்குன்னு எந்திரிச்சார் எடப்பாடி. எனக்கு அதுதான் நினைவுக்கு வருது, பழைய எஜமான விசுவாசமா அப்படின்னு சொல்லி.
இல்ல, அது ஒரு நல்ல கோரிலேட் பண்ணக்கூடிய விஷயமாக உண்மையிலே இருந்ததுங்க சார். அப்படியே அந்த ரோவே அவங்களுடைய கெஸ்டர் அப்படிங்கிறது. நேற்றைக்கு சபாநாயகர் அவர்கள் பேசிய விஷயங்களும் கூட அவர் தவிர்த்து இருக்கலாம். அதாவது ரெபியூட்டலாக கொடுத்தது, அப்கோர்ஸ் அவர் அதை எக்ஸ்பென்ஸ் பண்ணிட்டாருனாலும் ஆளுநர் திரும்ப அதை குறிப்பிடுகிறார், என்ன வந்து கோட்சேவோட இது பண்ணிட்டாங்க அப்படின்லாம் ஒரு பிரஸ் ரிலீஸ் கொடுக்கிறார் அப்படின்னும் போது
ஆமா, அதை தவிர்த்திருக்கலாம். ஆமா, அதை கோபத்தில் பேசிட்டார்னு நினைக்கிறேன். ஆனால் தவிர்த்திருக்கப்பட வேண்டியது. அப்பா வந்து very senior politician, very generally known as a very balanced politician. அவர் சட்டமன்றத்தில் அவருடைய நடவடிக்கைகள்லாம் இது வந்து தவிர்த்திருக்கலாம் நினைக்கிறேன். ஏன்னா பாருங்க, கவர்னர் சொன்னது மட்டும் எக்ஸ்பெஞ்ச் பண்ணல, ஸ்பீக்கர் சொன்னதே எக்ஸ்பெஞ்ச் பண்ண சூழ்நிலை வந்துருச்சுன்னா அது
ஸோ இப்போ கவர்னர் அப்படிங்கிறவர் இந்த எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் அவர் இப்படித்தான் இல்ல இன்னும் கூடுதலாகத்தான் செயல்படுவார்னு எதிர்பார்க்கலாமா சார்? அரசுக்கான அந்த நெருக்கடிகள் அப்படிங்கிறது நிர்வாக ரீதியாக கொடுப்பதற்கான விஷயங்கள்.
ஆமாம். ஆமாம். இன்னும் எத்தனை நெருக்கடிகள் கொடுக்க முடியும்னு சொல்லி தேடி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா இவங்க நேர்மையாக ஜெயிக்க முடியும்னு நம்பிக்கை இவங்களுக்கு இல்லை. பிஜேபிக்கு வந்து நான் சொல்றேங்க, இப்பயும் சொல்றேன், பிஜேபிக்கு வந்து நேர்மையாக ஜெயிப்போம் அப்படிங்கிற நம்பிக்கை கிடையாது. அதனால தான் ஃபார்மர்ஸ் போராட்டம் வந்தால் கலங்குறாங்க, அதை எப்படியாவது உடைச்சிடலாமான்னு சொல்லி பார்க்குறாங்க. இவரை நிதிஷ்குமாரை மறுபடியும் கூப்பிட்டு வச்சுக்கிறாங்க. ஷட்டர்னு சொல்லி இதில் கர்நாடகாவில் ஒரு லிங்காயத்து சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் பிஜேபியில் சிஎம்மாக இருந்தார்.
ஜெகதீஷ் ஷெட்டர்.
ஆமாம், எடியூரப்பாவுக்கு அடுத்து லிங்காயத்துக்கு மத்தியில் ரொம்ப செல்வாக்கு பெற்ற தலைவர், அதில் சந்தேகமே கிடையாது. போன தடவை அவருக்கு சீட் கொடுக்கல, உனக்கு வயசாயிருச்சுன்னு சீட் கொடுக்கல. அவர் ஒரு கேள்வி தான் கேட்டார், எடியூரப்பாவுக்கு தான் வயசாச்சு, மறுபடியும் அவரை கொண்டு வந்தீங்கல்ல, அது சரியான கேள்வி, அதுக்கு பதில் இல்லை. விலகி காங்கிரஸ்ல போய் சேர்ந்துட்டார். சேர்ந்து காங்கிரஸ்ல வந்து அவருக்கு மேலவையில் வந்து ஒரு உறுப்பினர் பதவி கொடுத்தாங்க. ஏன்னா லாஸ்ட் மினிட்ல வந்தார், சட்டமன்றத்தில் வந்து தேர்தலில் வந்து போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு கொடுக்க முடியல. அவரே சொல்லியிருக்காரு. இப்போ என்னாச்சு, கர்நாடகாவை மறுபடியும் பிடிக்கணும். அப்போ என்ன பண்றாங்க, ஷட்டர்ட்ட வந்துருங்க, நீங்க வந்துருங்க, மறுபடியும் வந்துருங்க. அப்போ ஷட்டருக்கு ஏதோ ஒரு வாக்குறுதிகள் அளிக்கப்பட்டிருக்கும். இந்த வாக்குறுதியை மீறிடுவாங்கிறதுல சந்தேகமே இல்லை, அது வேற விஷயம். ஏன்னா எல்லா இடத்துலையும் அதை மீறிட்டாங்க. ஷட்டர் வந்து மறுபடியும் கூப்பிட, இப்ப இவங்களை குறை சொல்லிட்டு போன ஒருத்தரை திரும்பவும் கூப்பிட்டுக்கிறதுல அவங்களுக்கு கூச்ச நாச்சமே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு என்னன்னா ஜெயிக்கணும். அவர் மறுபடியும் லிங்காயத்தை ஓட்டு இந்த பக்கம் திரும்பணும். கூடவே ஒரு ரிப்போர்ட் வரும், 28 சீட்ல 24 சீட்டு இவங்க தான் ஜெயிக்க போறாங்கன்னு சொல்லி ஒரு தேர்தல் ரிப்போர்ட் ஒன்று வரும். இது மாதிரி எல்லா விதத்துலையும் வந்து fire from all 12 சிலிண்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி பண்றாங்க.
கண்டிப்பாக சார், ஒரு காலத்துக்கு தேவையான ஒரு உரையாடலாக பார்க்க வேண்டியிருக்கிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழல் அது வந்து சாமானியர்கள் அதை எப்படி பார்க்க வேண்டியிருக்கிறது, அறம் சார்ந்து இயங்க வேண்டிய இடத்தில் பொறுப்பில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் எந்த அளவுக்கு அவங்க பேலன்ஸ்டா இருக்க வேண்டும் என்பது போன்ற பல விஷயங்களை உங்களுடைய நீண்ட அனுபவத்திலிருந்தும் உங்களுக்கே உரித்தான அந்த பகுப்பாய்வாகவும் வழங்கியிருக்கிறீர்கள். பல்வேறு பணிகளுக்கு மத்தியில் இணைந்து விரிவாகவும் செறிவாகவும் ஒரு உரையாடல். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.